சகோதரத்துவம். எப்படி முஹாஜிர்களும் அன்சார்களும் வெவ்வேறு ஊர்க்காரர்களாக இருந்தாலும் எப்படி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சகோதரர்களாக இருந்தார்களோ அது போன்று இருக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இந்த சகோதரத்துவம் இன்று குறைந்து போய்விட்டது. சின்ன மசாயிலுக்காக மல்யுத்தமே செய்வதற்கு தயாராக இருக்கலாம். மசாயில்களுக்காக மல்யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். கருத்து வேறுபாடு இருப்பது இயற்கைதானே, இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இல்லையா? இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இல்லையா? ஒரு கருத்து வேறுபாடுக்காக ஒருவரை ஒருவர் வெட்டி சாய்த்துக் கொள்ள வேண்டுமா? ஒருவரை ஒருவர் அவதூறு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்க வேண்டுமா? ஆக இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இஸ்லாத்தை நிலைநாட்டுகின்ற மாபெரும் பணிக்காக நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகளை மறந்துவிட்டு இணைந்து செயலாற்றுவோம் என்று சொன்னால் இது நிச்சயமாக வெற்றி பெறும். ஆக இந்த ஹிஜ்ரத்துடைய தினத்திலே நாம் நினைவு கொள்ள வேண்டியது இந்த சஹாபாக்களுடைய தியாகத்தையும் பெருமானாருடைய தியாகத்தையும் நினைவு கொண்டு இந்த இந்திய மண்ணிலே இஸ்லாத்தை நிலைநாட்டுகின்ற பணிக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.